இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஜெக்ஸுக்கு $24க்கு அடிக்குது. ஆனால் பட் இதை எடுத்தால் ஓரளவு ஓகே, இந்த காசு நல்ல காசு. ஆனால் நான் இப்போ சாப்பிட போகணுமென்றக்காண்டி இதை எடுக்கல. அது இது வந்து இப்போ 600 மீட்டர் தூரத்தில் பிக்கப் பண்ணணும். நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அவன் காரில் ஏதோ கொலை இருக்கிறான்னு. இது வந்து எங்களோட மாமாட பிள்ளை, அதாவது வந்து சுருதிகா வந்து எனக்கு செய்து தந்தது. உண்மையாக இந்த canada வில் பாருங்கோ, இந்த மரங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறார்கள்னு உங்களுக்கு இந்த வீடியோக்களை பார்க்க விளங்கும். ஆனால் நல்ல கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கோ. canada வில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஒரு மாதிரி வெதர் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து 100ல் போய் கொண்டிருக்கிறேன். ஆக்சுவலி வாரா ஸ்மோக் பண்ணி கொண்டு வாரா. ஊபரை விட நான் வீடியோ சம்மந்தப்பட்ட வேலைக்கு ஓடுறது தான் கூட. ஏன்னு சொன்னால் அடிக்கடி ஸ்காப்ரோ போயிட்டு வேற இன்றைக்கும் போயிட்டு வந்தேன் பாருங்க. அப்போ 60 கிலோமீட்டர் போகிறதுக்கு, வாரத்துக்கு 60 கிலோமீட்டர், அதுலேயே 120 கிலோமீட்டர் போயிடும்.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வணக்கம், நான் sakinth. நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் சரியா நிற்கிற இடம் வந்து ஒஷாவா. ஆனால் நான் இப்போ எங்கே போயிட்டு வாரேன்னு சொன்னால் ஸ்காப்ரோக்கு போனான். என்னுடைய வீடியோ சம்மந்தப்பட்ட வேலை காரணமாக வந்து ஸ்காப்ரோக்கு போனான். அதை முடித்துட்டு இப்போ நான் வந்து 407 நெடுஞ்சாலையில் வந்து போய் கொண்டு நிற்கிறேன். இப்போ இந்த நெடுஞ்சாலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோக் ஸ்ட்ரீட்டுக்கு இங்கால வந்து ஃப்ரீ, அது எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகுது போல இருக்குது இதை கட்டணம் இல்லாமல் ஆக்கி. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீடு அடிக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். ஏன் இப்போ வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் நல்ல கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. canada வில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஒரு மாதிரி வெதர் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து 100ல் போய் கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் 401 வந்து இப்போ நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து சரியான குறைவு. ஏன்னு சொன்னால் 401ல் ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த டைமுக்கு போகவே முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் நடக்குது. இப்போ கூட நியூஸில் வந்திருக்கு, பிக்கரங்லேருந்து ஏதோ ஒரு சம்திங் கொஞ்சம் இடத்துக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸை வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி. அப்படி 401ல் போகிறேன்னு சொன்னால் இப்போ ஒரு மணித்தியாலம் மேப்பில் காட்டிச்சுன்னு சொன்னால் 1.5 மணித்தியாலம் செல்லுது நாங்கள் ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு. அதால் இந்த வீதியை வந்து நான் இப்போ கூடுதலாக வந்து பயன்படுத்துகிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரோக் பிக்கரிங்லேருந்து அந்த ப்ரோக்கு அங்கால போகிறோன்னு சொன்னால், அதாவது டொரண்டோ பக்கம் போகிறோன்னு சொன்னால் கட்டணம் வந்து செலுத்தணும். கட்டணம் வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வந்து பில் வரும். கேமராவில் எங்களோட நம்பர் பிளேட் அடித்து வீட்டுக்கு வந்து மேல் வரும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து பே பண்ண வேண்டி வரும். எவ்வளவு தூரம் நாங்கள் பயணித்தோமோ அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு கட்டணம் வரும். அது அந்த 407 ஒரு கட்டை ஒன்று இருக்குது, அது வச்சிருந்தா கொஞ்சம் பேமெண்ட் வந்து குறைவாக வரும். அந்த கேமரா சார்ஜ் வந்து இல்லைன்னு சொல்லுவார்கள். இப்போ நான் வந்து ஆனால் என்னட்ட வந்து அந்த இது இல்லை, மாமாட்ட இருக்குது. பட் நான் இன்னும் அதை நான் வந்து பை பண்ணல, பை பண்ணணும். என்னென்னு சொன்னால் இந்த 401 போக்கு அப்படி தான் இருக்குது. இப்போ நான் அவசரங்களுக்கு இங்கே போகிறேன்னு சொன்னால் 401னால் பயணம் செய்கிறது சரியான கஷ்டம். ஸோ அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது. இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட் எங்களோட போமம்பில் அவென்யூ, இதான் வந்து போமம்பில் எங்களோட வீட்டை போகிறதுக்கான எக்ஸிட். ஸோ இப்போ இதில் எக்ஸிட் எடுக்கிறேன்.
நல்ல வெதராக இருக்குது. நான் விதைக்க வந்து முதல் வந்து கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்கிறது வளமையாக இருக்கிற மாதிரி இருந்தது. அப்போ பார்க்க கொஞ்சம் என்னடான்ற மாதிரி. ஆனால் எனக்கு இப்படியான வெதர் வந்து பிடிக்கும். அந்த அமைதியாக நல்ல மழை வந்து ஆகலும் பெய்யவும் கூடாது, இப்படி ஓரளவு பெய்து இருக்க வந்து அந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து போமம்பில் அவென்யூவுக்கு வந்துட்டேன் காய்ஸ். போமம்பில்லேயும் வந்து இப்போ நிறைய குடியிருப்புகள் எல்லாமே வந்து வந்துட்டுது. முதலோட ஒப்படைக்க இப்போ வந்து தமிழாக்கள் எண்ணிக்கையும் வந்து போமம்பில்லேயும் வந்து அதிகரித்து விட்டது. ஸோ அதால் இனி ஃபியூச்சரில் இன்னும் நிறைய குடியிருப்புகள் வரும். மற்றது நிறைய வீடுகள் எல்லாம் கட்டுறார்கள் இங்கால போமம்பில் பக்கமெல்லாம். ஓகே, இப்போ நான் வந்து எங்களுடைய வீட்டு பக்கம் போய் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னென்ன செய்கிறோம்ன்றதை அப்படியே கட்டம் கட்டமாக வரும் பாருங்கோ. மற்றது என்ன மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதையும் வந்து கொமெண்டில் சொல்லுங்க. உங்களுக்கு வீடியோ எடுத்து போட தயாராக இருக்கிறேன். canada வில் இருக்கிற நிறைய இடங்களுக்கெல்லாம் பயணம் செய்யணுமென்ற ஆசை இருக்குது. இனி விண்டர் வேற போகுது. இனி நாங்கள் விண்டருக்கெல்லாம் தயாராகணும். ஏகப்பட்ட விண்டருக்கெல்லாம் தயாராகணும். ஏன்னா இனி அதுக்கேற்ற உடுப்புகள் எங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து இனி மாறப்போகுது. விண்டருக்கு ஏற்ற மாதிரி வேற போகிறோம். இனி வீடியோவில் பார்க்க எல்லாம் உங்களுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஆட்கள் மாதிரி தான் தெரியும். வேண்டாம், இனி அப்படி தான் காஸ்டியூம் எல்லாம் போடணும். ஜாக்கெட், தொப்பியல் எல்லாம் போட வேண்டி வரும். தொப்பி நேற்று வாங்கிட்டேன்னு சொன்னால் இரவு நேரத்தில் வெளியில் சில நேரத்தில் வந்து இந்த ஃப்ரீ டைமில் வந்து ஊபர் ஈட் ஓடுறது. இனி வந்து கூடுதலாக ஓட வேண்டி தான் பெருமானம் நினைக்கிறேன். ஏன்டா இனி வீடியோ சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து கொஞ்சம் குறையும் விண்டருக்கு. உண்மையாக இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணமே இந்த வியூவில் பார்க்குறதுக்கு. பாருங்க இப்போ எவ்வளவு அழகாக இருக்குண்டு. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து மரங்கள்ல இருக்கிற இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துடும். இப்போவே ஆல்மோஸ்ட் எல்லாம் பாருங்க எல்லாமே வந்து உதிர்ந்து கொண்டு வந்துட்டு இங்க பாருங்க, இந்த மரத்துல எல்லாம் வந்து இலைகளையே காணவே இல்லை. தலைமுடி வெட்ட வேண்டும் என்று யோசித்த நான் பிறகு அப்படியே மறந்து போய் வந்துட்டேன். இப்போ ஞாபகம் வருது, தலைமுடி வெட்டுனாலும் நான் ஏஜெக்ஸ்லாம் வெட்டுறேன். நான் ஸ்காப்ரோவில் முந்தி ஆரம்பத்தில் canada வந்த புதுசில் ஸ்காப்ரோவில் வெட்டினான். பட் ஆனால் அதை அப்படியே எங்களுக்கு ஏஜெக்ஸ் வந்து கொஞ்சம் கிட்ட அந்த அண்ணாக்களும் வந்து நல்லா க்ளோஸாக பழகுவினோம். அதால் அங்கே வெட்டுறது அதில் வெட்டணும் வந்து அதை மறந்துட்டு இப்போ ஞாபகம் வருது. தலைமுடியை இப்போ கண்ணாடியில் பார்த்தேன்னா அது அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, ஐயோ அதை மறந்துட்டேன்னு. அது இனி நாளைக்கு போகணும். இப்போ விரைக்க அதில் வெட்டி போட்டு வந்திருக்கலாம். It's okay. இன்றைக்கு வேலையும் வந்து எனக்கு நான் ஃப்ரீயாக தான் நிற்கிறேன். வேலை முடிஞ்சது. இப்போ போய் வீடியோக்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி அதை எடிட் பண்ணணும். இப்போ நான் எங்களோட வீட்டுக்கு கிட்ட வந்துட்டேன். இன்னும் ஒரு 1 கிலோமீட்டரில் எங்களோட வீடு வந்துடும். நான் இப்போ வீட்டடிக்கு வந்தாச்சு. இதில் பாருங்கோ, இந்த மரங்கள் எல்லாம் வந்து இலைகள் வந்து உதிர்ந்து விட்டது. வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற மரங்கள் இந்த இலைகள் எல்லாம் வந்து உதிர்ந்து விட்டது பாருங்க.
இங்கே இதில் வந்து பாருங்க, இது ஓரளவு உதிர்ந்து ஓரளவு இலை வந்து இருக்குது. இதில் பாருங்க, இது வந்து அப்படியெல்லாம் கொட்டுட்டு. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் அந்த வளமையாக நிற்கிற அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். ஏன் வீட்டை போனான்னு சொன்னால், வீடியோ எடுக்கிறதுக்கு போனால் நம்ம கேமரா பேக் வந்து காருக்கு இருந்தது. கேமரா பேக்கோட வந்து ஓடி தெரியலாது. ஏன்னு சொன்னால், ஏன் ஓடி தெரியலான்னு சொன்னால், இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஊபர் ரைடோட போகிறேன், பேசஞ்சரை பிக்கப் பண்ணுறதோட போகிறேன். அது இப்போ ஒன் பண்ணணும். இந்தா பாருங்கோ, இந்த ஈ டேப்லேயே வந்து ரைடு வந்து ஓடலாம். ஐயோ, ஒன் பண்ண உடனே அடிக்குது 2.85. சரி, ஒன் பண்ணதைக்காண்டி அதை அக்செப்ட் பண்ணுவோம். ஆனால் இது வந்து நேராக வேறு எது மச்சையோ மச் பண்ண வந்ததா நான் இவ்வளோ சீக்கிரம் பெருமெண்ட் எதிர்பார்க்கல. எங்கே போகணுமெண்டு சொன்னால் எங்கள்கிட்ட வீட்டுக்கிட்ட அங்கே போகுது பிக்கப். ஓகே, இதை போய் பிக்கப் பண்ணுவோம். ஏன் நான் வந்து ஈட்டோடையில் என்று சொன்னால் மழை பெய்யுது. அப்போ மழை டைமில் வந்து நாங்கள் வந்து ரங்கி ரங்கி ஏற வேண்டிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஸோ அதால் அந்த ஒரு பிரச்சனையால் இது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நான் காரை விட்டு ரங்க தேவையில்லை. வீடியோ எடுக்க போனால் ஏன் கேமரா பேக் வைக்கணும்னு சொன்னால், காரை ஓடைக்க வந்து பெசஞ்சர் ஏற்றுறேன்னா உண்மையாக வந்து பின்னு கொண்டுமே இருக்கக்கூடாது. ஆனால் ஈட்டோடுறேன்னு சொன்னால் என்னவும் வச்சுக்கலாம். ஆனால் ஏன் கொண்டு வைக்கிறேன்னு சொன்னால் 2-3 தடவை இப்படி தான் நான் சிலது கார் ஒழுங்க ஓடி இப்படி இந்த குத்தி புறைய கடிக்க காரை ஸ்பீடாக வந்து திருப்பிக்க அந்த பேக் வந்து தொம்மனு முன்னுக்கு வந்து விழும். அப்போக்க அந்த கவலையாக இருக்கும், ஐயோ கேமரா இதனுடைய போது அப்படி இப்படின்னு. ஸோ அந்த அப்புறம் அதையே யோசிச்சு கொண்டு ஓடுவேன், ஐயோ கேமரா இது நுழைஞ்சிருக்குமோ அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதை தவிர்த்து கொள்றதுக்கு தான் வீட்டடி போய் இப்போ கேமரா வச்சுட்டு வந்தேன். நான் வீட்டு நிற்க மிஸ்ஸராக இருக்கும். இப்போ 2:08 3 மணி 3:30க்கு தான் போய் சாப்பிட்றேன். அன்றைக்கு பார்த்த காணொலியும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ 1.5 மணி நேரத்துக்குள்ள இந்த ரைடை உழைக்க போகிறோம். ஆனால் இதை வந்து நான் இந்த ரைடு ஃபுல்லாக ஓடி வீடியோ எடுக்கல. அதை எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஓடி எடுப்பேன். ஏன்னு சொன்னால் நேற்று போட்ட கொமெண்ட்லேயே வந்து ஒரு அண்ணா கொமெண்ட் பண்ணியிருந்தவர், அண்ணா நேற்று போட்ட வீடியோக்கு கொமெண்ட் பண்ணியிருந்தவர் என்னென்னா ஊபர் ஈட்டை ஃபுல்லாக செய்து போடுங்கன்னு சொல்லி. அப்போ ஃபுல்லாக செய்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி செய்யணும்னு சொன்னால் ஃபியூவல் எல்லாம் அடிச்சு ஃபுல் டேங்க் பண்ணி எங்களுக்கு எவ்வளோ செலவு போகுது என்றெல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு நாளைக்கு அப்படி ஒரு வீடியோ எடுப்பேன். அது வேறு. ஆனால் இப்போ நான் வந்து 1 ஹவருக்கு இந்த ஊபர் ரைடை ஓட போகிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுன்னு. $2 கிடச்சிதுன்னா டக்கு டக்குன்னு ரக்கலாம். வேண்டாம், மழை டைம்லேயும் வந்து டிரைவர் மேலே வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், பிஸியாகவும் இருக்கும். பார்ப்போம், கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும், காசும் பெறும், நல்லந்தானே என்று சொல்லி இப்போ ஒரு ஆளை பிக்கப் பண்ண போகிறோம். சரியா? அவர் இப்போ பாருங்க 70 மீட்டரில் பிக்கப். எந்த நம்பர் வீடுன்னா 22ஆம் நம்பர் வீடு. இதுதான் வீடு. ஓகே, இந்த இப்போ வந்து ரக்கிட்டன் இது வந்து பக்கத்துலாம் அடித்தது, இந்த மெக்டோனாஸுக்கு தான் அடித்தது. நாங்கள் வளமையாக நிற்கிறேன் இந்த மெக்டோனாஸுக்கு தான் வந்தால் இங்கே வேலை செய்கிற ஒரு அக்கா ஒரு ஆள். ஸோ இப்போ ட்ராப் பண்ணியாச்சு. பார்ப்போம் வேறு ஏதாவது அடிக்கிறேன். ஆனால் இந்த மெக்டொனால்ட்ஸ் பிளாஸாக நின்றா ஊபர் பேசஞ்சர் வந்து அடிக்கிறே இல்லை, ஏனோ தெரியலை. ஸோ இப்போ நான் வந்து அங்கால மூவ் பண்ண போகிறேன். எங்களை அடுத்த ரைடுக்காண்டி இப்போ நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். நான் முதல்ல எந்த இடத்துல வந்து நின்று இந்த ஆர்டர் அடித்ததோ அந்த இடத்துக்கு நான் இப்போ வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் இதில் நின்றா கொஞ்சம் ஆர்டர் வந்து அடிக்கிறது கூடவா இருக்கும். மற்றது இந்த டைமில் வந்து இந்த டிரைவர்ஸ் வந்து நிற்க மாட்டோம். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த டைமில் வந்து எல்லாம் சாப்பிட போயிருப்பினோம். நான் தான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றது, 3:30 3 4 மணிக்கு சில போய் சாப்பிடுவேன். ஸோ அப்படியே டைம் வரல கொஞ்சம் அடிக்கும். வீட்டை நிற்கிறதும் போரிங். அப்போ எப்படி இதுன்னா நாங்கள் காசு வந்து ஏர்ன் பண்ணலாம், ரைட்? மழையும் விடுற மாதிரி தெரியவில்லை, அளவாக பெய்து கொண்டே இருக்குது. நல்லா தான் இருக்கு. ஆனால் நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அவன் காரில் ஏதோ கொலை இருக்கிறான்ட்டு. இது வந்து எங்களோட மாமாட பிள்ளை, அதாவது வந்து சுருதிகா வந்து எனக்கு செய்து தந்தது. இது நாங்கள் வந்து சின்னல்ல, நான் சின்னல்லன்றதை விட நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க இந்த ரப்பர் பேண்ட் வந்து சின்ன சின்ன ரப்பர் பேண்ட் குட்டி குட்டியாக இருக்கும். இப்படி நாங்கள் வந்து பின்னுறது. அதே மாதிரி ஆள் எங்களுக்கு எனக்கு செய்து தந்திருக்கிறா. ஆள் வந்து ஆசையாக செய்து தந்தவா. அப்போ நான் என்ன செய்தேன்னு சொன்னால் அதை துளைக்கக்கூடாதுன்றக்காண்டி இதுலேயே கொழி விட்டுருக்கேன். அது இதுலேயே இருந்து தொங்கட்டும். ஆள் ஒவ்வொரு நாளும் இந்த காரில் சில ஏறினா பார்த்தா ஆள் சந்தோஷப்படுவா, இதில் இருக்குதுன்ட்டு. அதுக்காண்டி தான் இதில் கொழி இருக்குன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது, என்னடா இவன் கொழியை வச்சுக்கானு. இந்த நான் நிற்கிற இடத்து பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஸ்கூல் முடிஞ்சது, நேரம் இப்போ 2:19 ஆக்கள் போய் கொண்டு நிற்கணும். அங்காளி சைடெல்லாம் நிறைய பேர் போயிடும். இனி வந்து கொண்டே இருப்பினும் பாருங்க. இப்படி ஸ்கூல் விடுற டைம் இல்லை, இது ஹை ஸ்கூல். அப்போ இப்படியான டைம்ல வந்து ஊபர் வந்து உங்களுக்கு அடிக்கும் பாருங்க. அடிச்சப்ப காட்டணும் உங்களுக்கு. ஆனால் ஊபர் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. என்னென்னு சொன்னால் இது வந்து இப்படி இப்படி ஜெலோ வந்து காட்டுறது வந்து எதுக்குன்னு சொன்னால் ஊபர் ஈட். இதுலேயே வந்து அந்த ஊபர் ஈட்டுன்ற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதில் வந்து கிளிக் பண்ணி போட்டு நாங்கள் வந்து டெலிவரின்னு சொன்னால் அந்த டெலிவரி ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். மற்றது ஊபர் எக்ஸ், ஊபர் எக்ஸ் தான் வந்து நான் ஓடுறேன். சில பேர்ட்ட காருக்கு வந்து ஊபர் எக்ஸல் இருக்கும், ஹோம்பாட் இருக்கும். ஆனால் எங்கட காருக்கு எக்ஸ் மட்டும்தான் இருக்குது. முதல் வந்து ஊபர் க்ரீன் அண்ட் ஒன்று இருந்தது, அதை வந்து தூக்கிட்டாங்க. இப்போ ஹைப்ரிட் கார்டுன்ற பண்ணால் அந்த ஊபர் க்ரீன் அண்ட் ஒன்று இருந்தது, அதை வந்து இப்போ இல்லாமல் செய்துட்டாங்க. அந்த பாருங்க இப்போ அப்டேட் ஆகிட்டு இனி அடிக்கும் பாருங்க. ஓடர் ஒஷாவாக அடிக்குது. நோ ஒர்த் சாப்பிடணும்னா இந்த இடத்துல இப்போ நின்று பார்த்தோன்னா அடிக்கிற மாதிரி தெரியலை. ஸோ அப்போ இப்போ அங்கே அங்கே மூவ் பண்ணி பார்ப்போம்ட்டு இப்போ வால்மார்ட் பக்கம் போக போகிறேன். வால்மார்ட்டும் வந்து பக்கத்துலாம் இருக்குது.
அடிக்கணும், ஆனால் ஏன் அடிக்குது இல்லைன்னு தெரியவில்லை. ஆனால் ஒன்று அடிச்சது பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து ஓடுறேன் வந்து நாங்கள் எடுக்காம விட்டோம்னு சொன்னாலும் எங்களுக்கு அடிக்காது. ஆனால் ஏன் நான் அந்த ஆர்டர் வந்து ஏன் எடுக்கிறேன்னு சொன்னால் அது வந்து ஒஷாவாக்கு போகுது. இப்போ ஒஷாவாக்கு போனோம்னு சொன்னால் சரி ட்ராஃபிக்காக இருக்கும். ஆனால் அங்காலண்டா உழைக்கலாம், இல்லைன்னு இல்லை. பட் ஆனால் நான் வந்து அங்காண்டா ஆட்கள் தொகை கூட இப்போ அடிச்சு கொண்டே இருக்கும், பயணிகளும் கூட பயணம் செய்கிறார்கள். ஆனால் சாப்பிடணும். இப்போ 2:30 ஆகிட்டு 3:30 போயிட்டு சாப்பிட்டு திருப்பி 4 மணிக்கு எனக்கு வீடியோ எடிட் பண்ணணும். அதை எடிட் பண்ணி போட்டுட்டு சில சம்டைம் இரவு வந்து ஓடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஒன்றா காட்டுறேன். ஆனால் தொடர்ந்து வீடியோக்களும் எடுத்து ஒன்று இல்லாது பிறகு பிஸி ஆகிடும். இந்த அடிச்சுட்டு இது நல்ல ஆர்டர், இதை எடுப்போம். இது எங்கே பிக்கப் பண்ணு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த கர்டிஸ் போகிற பக்கம். நான் இப்போ வால்மார்ட் கனடியன் டயர் அந்த பிளாசாவில் நிற்கிறேன். வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு நல்ல எடிட்டிங் சம்மந்தப்பட்ட ஒர்க் ஏதாவது தெரியுமென்னு சொன்னால் இந்த யூடியூப்பில் வந்து ஸ்ரீலங்கன் நம்பரும் இருக்குது, canada நம்பரும் இருக்குது. உங்களுடைய நீங்கள் செய்த வேலைகள் எப்படி எடிட் பண்ணுவீங்கன்ற ஏதாவது சாம்பிள் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைங்கோ. நான் வந்து எடிட்டர் ஒரு ஆளை வந்து ஹையர் பண்ணுறேன். மேலதிக டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கால் பண்ணிக்க வந்து நான் சொல்லுவேன், என்ன மாதிரி ஒர்க் பண்ணணும், என்னென்ன டைமில் ஒர்க் பண்ணணுமென்ட்டு எல்லாம் வந்து சொல்லுவேன். மோர் டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில். நல்ல சம்பளம் தரப்படும். இலங்கையில இருந்து மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குமென்று நினைக்கிறேன். யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மெசேஜ் போடுங்க. மோர் டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு காலில் சொல்லுவேன். உங்களோட வீடியோ நீங்கள் அனுப்புகிற வீடியோக்கள் உங்களோட ஒர்க் எனக்கு பிடிச்சிருந்தா நான் உங்களை வந்து ஹையர் பண்ணுவேன் 100%, ஒரு சந்தேகமுமே இல்லை. இப்போ நான் வந்து இவரை பிக்கப் பண்ண போய் கொண்டிருக்கிறேன். ஆஷ்லி கேர்ள்னு தான் நினைக்கிறேன். அந்த வீட்டுக்கு வந்து விட்டேன். 22 29 நம்பர் வீடு. ஆஷ்லியா, ஆஷ்லி வாரா, ஸ்மோக் பண்ணிக்கொண்டு வாரா. ஓகே, இதில் ஒரு ஆளாக ரக்கியாச்சு. ஆனால் நான் வந்தோன்னைக்கே வந்து இன்னும் ஒரு ரைடு வந்து எங்களுக்கு ப்ளஸ் பண்ணது. ஸோ அதையும் வந்து எடுத்துட்டேன். 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் பெறும். அப்படி வந்தால் தான் எடுக்கிறது. ஆளும் தூரமாக அடித்தா இந்த டைம் உள்ள எடுக்க மாட்டேன். ஏனெண்டா சாப்பிடணும், மற்றது இதுக்கு ரெண்டு ஓடலாமன்றதுக்காண்டி அப்படி செய்கிறது.
இன்றைக்கு நான் ஓமவில்லே சுற்றி காட்ட போகிறோம் உங்களுக்கு. ஆனால் 2:45 ஆயிட்டுது. 3:30க்கு வீட்டடியில் நிற்கணும் ரெண்டு யோசித்து வச்சிருக்கிறேன். ஏனண்டா வேலை இருக்குது. இது வந்து இப்போ 600 மீட்டர் தூரத்தில் பிக்கப் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஜெக்ஸுக்கு $24க்கு அடிக்குது. ஆனால் பட் இதை எடுத்தால் ஓரளவு ஓகே, இந்த காசு நல்ல காசு. ஆனால் நான் இப்போ சாப்பிட போகணுமென்றக்காண்டி இதை எடுக்கல. அதுவும் போயிட்டு ரெண்டு இது வந்து பாருங்க, இப்படி வந்து பிஸி காட்டுச்சுன்னு சொன்னால் இது வந்து சர்வ் சார்ஜ் பண்ணி ஊபரே வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து காசு தந்து அடிக்கும். இப்படி எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் வந்து $12 வந்து போட்டுட்டோம். 3 பேர், 1 2 4 பேரை ஏற்றி இறக்கிட்டோம். இதில் வந்து $3க்கு அடிக்குது. $3க்கு அடிக்கிறது வேண்டாம் எங்களுக்கு. ஏன்டா இன்றைக்கு ட்ராஃபிக்காக இருக்குது. ஏன் ட்ராஃபிக்காக இருக்குன்ற பிறகு தான் யோசித்து பார்த்தா மழை பெய்யுது. அப்போ எல்லாரும் 50ல் போக வேண்டிய பாதையிலெல்லாம் 40 30லேயும் போய் கொண்டிருக்கணும். அதால் ட்ராஃபிக்காக இருக்கும். மற்ற இப்போ ஸ்கூலு வளம் விட்டுருக்கும். அப்போ எல்லா இடமும் ப்ளாக் ஆகிருக்கும். நான் அதான் பயந்துட்டேன், என்னடா போமம்பில்லியன் ட்ராஃபிக் ஆகிட்டேன் உண்டு. இதுவே இப்போ டவுன் டவுன் சைடு நின்ட்டோம்னு சொன்னால் இந்த டைமில் கார் வந்து அறக்கவே இயலாது, அவ்வளோத்துக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மையாக ஸ்காப்ரோ சைட் டவுன் டவுன் சைடெல்லாம் நின்று நிறைய பேர் ஊபர் ஈட் ஓடி ஊபர் பேசஞ்சர் ஓடி எல்லாம் வந்து நிறைய காசு உழைக்கிறவர்கள். உண்மையாக இந்த canada வில் பாருங்கோ, இந்த மரங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறார்கள் உங்களுக்கு இந்த வீடியோக்களை பார்க்கவே விளங்கும். எல்லா தெருக்கள்லையும் எல்லா வீடுகளுக்கு முன்னுக்கும் வந்து மரங்கள் வந்து கட்டாயம் நிற்கும் பாருங்க. ஆனால் இப்போ முந்தியெல்லாம் எங்களோட ஊர்ல எல்லாம் வந்து வீடுகளுக்கு முன்னுக்கு எவ்வளவு தென்னை மரங்கள், எத்தனையோ மரங்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெட்டி இருப்போம். ஆனால் இங்கே வாங்க canada வில் இவ்வளவு மரங்கள்ன்னு சொல்லி மரத்துக்கு வந்து இங்கே மரங்களை வெட்டுறேன்னு சொன்னால் சிட்டியில் வந்து பெர்மிஷன் எடுக்கணும். அது வந்து நாங்களும் வெட்ட இல்லாது. அப்படி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த மரங்கள் எல்லாமே வந்து இந்த இப்போ நாங்கள் ஓமம் இல்லாமல் ஒரு பழைய பழங்கால சிட்டி, கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேலான வீடுகள்லாம் இப்போ நான் போகிற இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து இருக்குது. 100 வருடத்துக்கு மேலே. ரெண்டா யோசித்து பாருங்க, இந்த மரங்கள் எல்லாம் பாருங்க, அவ்வளவு பழமையான மரங்கள். எத்தனை வயது இருக்கும் இந்த மரங்களுக்கெல்லாம். திருப்பியும் $3 அடிக்குது, இதுவும் வேண்டாம். அடுத்தது என்னென்னு சொன்னால் இந்த பெசஞ்சர் ஆப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 செகண்ட் தான் வந்து இந்த இது வந்து அடிக்கும். அந்த ஆர்டர் வந்து எங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கணக்கு டைம் எல்லாம் விட்டு எடுக்கல. ஆனால் ஊபர் ஈட் வந்து 1 மினிட்டுக்கு அப்படியே அதில் இருந்து அடிச்சு கொண்டே இருக்கும். அப்போ நாங்கள் வந்து வடிவாக யோசிச்சு இது எங்கே போகுது, எந்த பில்டிங்குக்கு போகுது, எந்த வீட்டுக்கு போகுதான்றதெல்லாம் வந்து வடிவாக பார்த்து எடுக்கலாம். ஆனால் இந்த பெசஞ்சர் ஆப் அது பார்க்குற கடையிலே அந்த ஆர்டர் வந்து போயிடும். அப்போ ஸோ அப்போ எங்களுக்கு ஆர்டர் ஓகேன்னு சொன்னால் டக்குன்னு பார்த்து டக்குன்னு எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் அது வேறு டிரைவருக்கு போயிடும். அப்படி பிரச்சனை ஒன்று இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து எங்களோட போமம்பில் அவென்யூக்கு வந்துட்டோம். இந்த அவென்யூவெல்லாம் நாங்கள் இப்போ வந்தோம். நாங்கள் இந்த என்னமோ ரோடு அடிக்குது. $12க்கு 21 கிலோமீட்டருக்கு வேர்த்தே இல்லை. யோசிச்சு பாருங்க, 21 கிலோமீட்டருக்கு $12 அடிக்குது. எங்களோட காருண்ட தேய்மானம் மற்றது ஃபியூவல் அப்படி பாக்கிக்க இவ்வளவு ஒரு நட்டம். இப்போ வந்து பாருங்க, $14 அடிக்குது. இது விட்பிக்கு போகுது. இதெல்லாம் சரியான நட்டம். இப்போ இங்கே அங்கேருந்து போமம்பில்லுக்கு யாராவது இப்போ விட்பியில் இருக்கிறார்கள், போமம்பில்லுக்கு ஏதாவது ஒரு ரைடு எடுத்து வந்து ட்ரக்கை வந்திருப்பினோம். அப்படியான ஆட்களுக்கு இது இப்போ திருப்பி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இது இந்த இப்படியான காசு வந்து ஓகே இருக்கும். என்ன சொன்னால் ஓகே, சும்மா போகிறத விட இப்படி எடுத்து போனால் கொஞ்சம் காசுனாலும் பெறும். அப்படியான ஆட்களுக்கு இது ஓகேயா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஃபுல் டைமாக நின்று ஓடேக்க அங்கே மாறி இங்கே மாறி மாறி மாறியே ஓடலாம். ஆனால் நாங்கள் அப்படி செய்யல. ஸோ அதால் இப்படியான ஆர்டர்கள் வந்து நாங்கள் எடுக்க இயலாது. 3 மணி ஆகிட்டு சரியாக வந்து பசிக்க வலிக்கிட்டுது. ஸோ இப்போ என்ன செய்யப்படணும்னு சொன்னால், அடிச்சதுன்னு சொன்னால் இனி லேட் ஆகிடும். இப்போ நான் வந்து இந்த ஊபரை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். அப்படியே நாங்கள் இப்போ ரைட்டுக்கு திரும்பினோம்னு சொன்னால் எங்களோட வீடும் வந்துடும். வீட்டடிக்கு தான் இப்போ போகிறேன். போமன்பில். ஆனால் உண்மையாக எனக்கு இந்த போமன்பில் ஏனோ நல்லா பிடிக்கும். கிட்டத்தட்ட எங்களோட இப்போ எங்கட ஊர் தான் எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுவார்கள். இப்போ நான் இருக்கிற எங்களோட ஊரை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன். மற்றது எனக்கு எங்களோட ஊரில் நிற்கிற மாதிரி ஃபீல் வேறு எந்த ஒரு இடத்துக்கு இப்போ நண்பர்களோட இடங்களுக்கெல்லாம் போவோம். ஆனால் எங்களோட ஊரில் இருக்கிற ஃபீல் வந்து வராது. அதே மாதிரி ஏனோ தெரியா எனக்கு இந்த canada வில் இந்த போமன்பில் வந்து பழகிட்டது போடாக்கு. நான் வந்து canada போமன்பிலாக இருந்து இருக்கிறேன். நான் முதலே வந்து canada வுக்கு வந்தோடனே ஸ்காப்ரோவில் மற்ற மாமா வீட்டை ஒரு 20 நாள் அப்படி தான் நின்று பண்ணிக்கிறேன். இங்கே வந்த உடனே எனக்கு அந்த இங்கேயே இருந்து அப்படியே பழகிட்டுதோ என்னவோ தெரியலை. ஆனால் எனக்கு போமம்பில்லாம் பிடிச்சிருக்குது, ஏனோ தெரியலை. ஆனால் நான் என்னுடைய வேலை வந்து ஸ்காப்ரோலாம் இருக்குது. எல்லா வீடியோ சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலையும் ஸ்காப்ரோக்கு தான் போகிறது. அடிக்கடி ஸ்காப்ரோ போவேன். என்னோட கார் வந்து இப்போவே வந்து 43,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு கார் எடுத்து சரியாக பங்குனி மாதம் 29ஆம் தேதி கார் வந்து பிக்கப் பண்ணது. இப்போ பாருங்க, 43,000 கிலோமீட்டர் ஓடிட்டுன்னா யோசித்து பாருங்க நான் எவ்வளவுக்கு பயணம் செய்கிறேன்ட்டு. நீங்கள் யோசிப்பீங்க, ஊபர் ஓடி தான் இவ்வளோ ஓடி இருக்குமெண்டு. ஊபரும் ஓடுறேன் இல்லையாண்டு இல்லை. ஆனால் ஊபரை விட நான் இது ஓடுறது தான் கூட. நான் ஊபரை விட நான் வீடியோ சம்மந்தப்பட்ட வேலைக்கு ஓடுறது தான் கூட. ஏன்னு சொன்னால் அடிக்கடி ஸ்காப்ரோ போயிட்டு வேற இன்றைக்கும் போயிட்டு வந்தேன் பாருங்க. அப்போ 60 கிலோமீட்டர் போகிறதுக்கு வாரத்துக்கு 60 கிலோமீட்டர், அதுலேயே 120 கிலோமீட்டர் போயிடும். அப்படி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வீட்டை வந்துட்டேன். இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் செய்ய போகிறேன். இது ஒரு ஃபன்னாக இருந்திருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நாளைக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும். அந்த வீடியோ பெறும். அப்படியே கட்டங்கட்டமாக வீடியோக்கள் போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். பாய்.